Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் இம்மட்டும் நடத்தினவர் இனிமேலும் உங்களை நடத்த ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது யோவான் எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கென்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். நீ என்னை பின்பற்றி வா என்றார். ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். நான் வரும் அளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கென்ன. இங்கே பேதுருனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். பேதுரு ஆண்டவரை பார்த்து கேட்கக்கூடியதான ஒரு வார்த்தை, யோவானை குறித்து அந்த இடத்திலே அவன் கேட்கிறான். ஆண்டவர் அதற்கு அவர் பதில் கொடுப்பது, நான் வருமளவும் இவன் இருக்க சித்தமானால் உனக்கு என்ன என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறதை பார்க்கிறோம். அநேக நேரங்களிலே விசுவாசிகளாகிய நாம் மற்றவர்கள் மேலே தான் நம்முடைய கண்கள் ஃபோக்கஸ் ஆகுது. மற்றவங்களை தான் நம்ம பார்க்குறோம். யார் என்ன செய்கிறாங்க, அவங்க என்ன நடத்துகிறாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க. எப்பா ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நீ உன் கண்ணை பார், உன்னை பாரு, உன்னிடத்தில் உள்ளதை பாரு. உன்னை விட்டுட்டு மற்றவங்க மேலேயே உன் கண்கள் போகுதே, மற்றவர்கள் மேலேயே உன் பார்வை போகுதே. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ மற்றவர்களை ஒரு நாளைக்கும் பார்க்காத, உலகத்தில் இருக்கிறவனை நீ பார்க்காத. அப்போ நான் பார்க்க வேண்டியது யாரு? வசனம் சொல்லுகிறது, என்னை பின்பற்றி வா. இங்கே பேதுரு, அங்கே நீங்கள் வாசிப்பீர்களானால் அங்கே 15வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கும், ஆண்டவர் பேதுருவோடு கூட பேசுகிறார். யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாக என்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறாயா? ஆமாண்டவரே, இதை நீரே அறிவீர். அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம், அவனுக்குள்ள ஒரு நிறைவு. அந்த நிறைவு எதை கொண்டு வருதுட்டு? நான் பெரியவன், நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறேன், நான் எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கிறேன். இப்போ இந்த எண்ணம் அந்த பெருமையை கொண்டு வந்துட்ட உடனே இப்போ என்ன ஆயிடுது? மற்றவர்களை பார்க்கும் பொழுது அவனுடைய கண்கள் மேட்டிமை கொள்ள ஆரம்பிக்கிறது. அப்போ இவன் காரியம் என்ன? இவன் என்ன செய்ய போகிறான்? இப்போ நம்ம இன்னைக்கு அநேகர் பார்த்து சொல்கிறோம்ல, அவன் என்ன செய்ய போகிறான்? இப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பா நான் வருகிற வரைக்கும் அவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன? உனக்கு என்ன? அழகான ஒரு வார்த்தை, உனக்கு என்ன?
வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, தனக்கடாத வழக்கில் தலையிடுகிறவன் நாயின் காதை பிடித்திழுக்கிறவனை போல இருக்கிறானாம். இப்ப தனக்கடாத வழக்கு, தனக்கடாத காரியங்கள் ஆண்டவர் பார்த்து நம்மளை சொல்லி வழி நடத்துகிற விதம் என்ன? நீ தேவனை பாருப்பா, நீ என்ன பார், என்ன பின்பற்றி, எனக்கு நேராய் உன்னுடைய கண்கள் நோக்கி பார்க்க ஆரம்பிக்கட்டும், என்ன பின்பற்றி நீ வா. இன்னைக்கு மாறாய் உலகத்தில் இருக்கிறவரை பின்பற்ற, உலகத்தின் பார்வையை பார்க்க, உலகத்தில் உள்ளவைகளை பார்க்க என் கண்ணு இங்கும் அங்கும் இங்கும் அங்கும் உலாவிக்கிட்டு இருக்கே. இல்லை, மற்றவர்களை பார்க்கறத நிறுத்திடுங்க. மற்றவர்கள் மேலே கண்களை வைக்கிறத நிறுத்திடுங்க. மற்றவர்கள் என்ன செய்கிறாங்க அதை நீங்க என்ன செய்றீங்க, நீங்க என்ன பண்றீங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க, நீங்க எப்படி ஃபாலோ பண்றீங்க, நீங்க உங்க காரியத்தில் சீராயிருங்க. மற்றவைகள் உங்களை தேடி உங்களுக்கு பின்பாக வர கர்த்தர் உதவி செய்வார். ஆமேன், ஆமேன். அப்போ உனக்கு என்ன என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, ஆண்டவர் சொல்றார், அதை விட்டுரு, it's none of your business, அது உனக்கு தேவையில்லாததுப்பா, நீ என்னை பின்பற்றி வா. அப்போ நான் செய்ய வேண்டியது ஒன்று உண்டு, நான் தேவனை பின்பற்ற வேண்டும், நான் தேவனை பின்பற்ற வேண்டும். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி, ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மற்றவர்களை பார்ப்பதல்ல, தெய்வத்தை பார்க்க உதவி செய்யும். ஆண்டவரை பற்றி கொண்டு பின் செல்ல உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை பாராட்டும், சீரான பாதையில் நடத்தும் கிருபையை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் மற்றவர்களை அல்ல, உனக்கென்ன என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, அப்படி அல்ல, நான் தேவனை பின்பற்றத்தக்க கிருபைகளை கர்த்தர் தருவாராக. கர்த்தர் உங்களை நடத்துவாராக. God bless you. God bless.